குருவே சரணம். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயம் இது. வந்து எங்கள் ஃபேமிலிக்கு நடந்த ஒரு விஷயம். இல்லை எத்தனை பேர்த்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கோ, இல்லை வந்து அந்த மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அப்படின்றது எனக்கு தெரியல. நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றது மட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதில் குருராஜர் என்ன ஒரு மகிமை செஞ்சுருக்காரு அப்படின்றத உங்களுக்கு கடைசியாக நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக கேட்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஈரோட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய இடம், ஸ்கூல் பக்கத்துலேயே. பொண்ணு வந்து இப்போது செவன்த் படிச்சிட்ருக்கா. சரி, கொஞ்சம் தூரத்தில் போயிட்டோம் அப்படின்னா அவளை ஸ்கூலில் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குமே அப்படின்றதுக்காக வந்து ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து ஒரு வாடகை வீடு ஒன்று பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு பழைய இருந்த ஒரு பழைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து நாங்கள் குடி ஒரு ஒத்து ஒத்திக்கு குடி போயிருந்தோம். அவங்க அம்மா வந்து திடீர்னு வந்து வீட்டுக்கார அம்மா வந்து இறந்துட்டதுனால அவங்க பொண்ணு வந்து எங்களுக்கு வீடு வேணும், நீங்கள் வீடு காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிங்கன்னு சொல்லிவிட்டு நாங்களும் காலி பண்ணிட்டோம். காலி பண்ணிவிட்டு காலி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதமாக வீடு தேடிகிட்ருக்கோம். அந்த நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேயே ஒரு மூணு மாதமாக தேடிகிட்ருக்கோம், வீடு கிடைக்கல. அப்புறம் வந்து தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு புரோக்கர் மூலியமாட்ட சொல்லி கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வீடு வேணும்னு சொல்லி கேட்டேன்னா அவர் வந்து உடனே ஒரு ஒன் வீக் டென் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று பார்த்து கொடுத்தாரு. அந்த என்னென்னா அந்த வீட்டில் வந்து போயிட்டோம். செகண்ட் ஃப்ளோரு வீடு வந்து புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. வீடு பார்க்க போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோமம் வளர்த்திருக்காங்க, எல்லாம் வளர்த்திருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசல், வீடெல்லாம் நல்லாயிருக்கு. வீட்டில் வந்து எந்த நல்லா காத்தோட்டமாக இருக்குது, நல்லா மொட்டை மாடி, போர்ட்டிக்கோ, அந்த மாதிரி நல்லா வீடு வந்து எந்த விதமான குறையும் இல்லை, நல்ல வீடு. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு வீட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து நாங்கள் சரி அந்த வீட்டுக்கு நான் அட்வான்ஸ் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஆனால் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு புரோக்கரும் சொல்லலை, ஹவுஸ் ஓனரும் சொல்லலை. எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்றது அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் யாரும் எங்களுக்கு சொல்லலை. டெய்லியும் பக்கத்தில் போகும்போது வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க, கீழ் வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க, எதிர் வீட்டில் எல்லாருமே அக்கம் பக்கம் சுற்றி சுற்றி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வந்து யாருமே வந்து எங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை வந்து எங்களுக்கு சொல்லலை. அந்த வீட்டில் வந்து ஒரு எட்டு மாதம் நாங்கள் குடியிருந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் இப்போ குடி போகும்போது கரெக்டாக வந்து சித்திரை மாதம் நாங்கள் குடி போனோம். வீட்டில் கூட சித்திரை மாதம் குடி போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஒரு நிர்பந்தத்தின் சூழலில் வந்து நாங்கள் குடி வந்துட்டோம். ஓகே, வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படியே வந்து ஸ்மூத்தாக வந்து அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் என்னென்னா, எங்களுக்கு அந்த வீட்டில் நடந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் எங்களுக்கு யாரும் சொல்லலை. ஹவுஸ் ஓனர் சொல்லலை, புரோக்கர் யாருமே சொல்லலை. நாங்களே ஆஸ் யூஷுவல் அப்படியே எப்பயும் போல் போயிட்டு வந்துட்ருக்கோம். அதில் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு அந்த பெட்ரூம் இருக்குது. ஆக்சுவலி அந்த வீடோட டைப் வந்து பார்த்திங்கன்னா சென் உள்ளே நுழைஞ்சோன்னா ஹாலு, ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இருக்கும், லெஃப்ட் சைடில் வந்து பெட்ரூம், சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கும் சாரி பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் மாதிரி இருக்கும். அந்த பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எனக்குள்ளேயே ஒரு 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 தாட் வருது, இந்த வீட்டில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு எனக்குள்ளேயே ஒரு எண்ணம் வருது. சரின்னு சொல்லிவிட்டு வீட்டில் வந்து மிஸ்ஸஸ் வந்து ஒர்க்குக்கு போயிருந்தாங்க. அப்புறம் வந்து எந்திரிச்சு வந்து ஹாலில் வந்து படுத்துட்டேன். சாயந்தரம் அவங்க வந்து அதை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்தோன்னே நானும் அதுக்கப்புறம் மறந்துட்டேன். பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இல்லை, கிச்சன் ரூம்லேயே வந்து ஒரு போர்ஷன் வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீன் மாதிரி போட்டு வச்சு குருராஜருக்கு வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த நரசிம்ம கவசம், குருராஜருடைய ஸ்தோத்திரம், யந்திரோத்தார ஹனுமன் ஸ்தோத்திரம், விஷ்ணு புராணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயந்தரம் பாடிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து திரும்ப ஒரு டைம் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு அந்த ரூமில் போய் அந்த பெட்ரூமில் நான் எப்போல்லாம் வந்து போய் நான் தூங்குறேனோ அப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒரு தாட் வரும், இந்த ரூமில் வந்து ஏதோ வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, யாரோ வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன் வருது, எதுக்கு வருதுன்றது என்னால் வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஒரு வேளை நிஜமாகவே நமக்கு அப்படி நடந்ததா, இல்லை எனக்கு தான் அப்படி வந்து அப்படி ஒரு எண்ணங்கள் வருதா அப்படின்றதையும் வந்து எனக்கு தெரியல. ஆனால் அதை பற்றி நான் யார்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்கவும் முடில, யார்கிட்டேயும் கேட்கவும் முடில. எங்கள் மிஸ்ஸஸ் கிட்டே கூட நான் கேட்கலான்னு நினப்பேன். ஆனால் அதை பற்றி நான் கேட்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளே வராது. நான் மறந்துடுவேன். நான் அதை பற்றியே யோசிக்கவே இல்லை, மறந்துடுவேன். ஆனால் யோசிச்சுட்டே இருப்பேன். அவங்க வந்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருப்பேன், மறந்துடுவேன். இது இப்படியே தான் வந்து ஒரு எட்டு மாதம் போயிட்டு இருந்ததுங்க. ஒரு முறை இரவில் நல்லா ஹாலில் வந்து நாங்கள் இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நான் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து போர்ட்டிகோவில் தான் தூங்குவோம். வீட்டுக்குள்ளே வந்து தூங்குனது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அந்த ஒரு எட்டு மாதத்துல வந்து ஒரு பத்து பதினஞ்சு முறை தான் வீட்டில் தூங்கியிருப்போம் வீட்டுக்குள்ளே ஹாலில். மற்ற டைம்லலாம் வந்து போர்ட்டிகோவில் தான் தூங்குவோம். அது ஏன் அப்படின்றது எங்களுக்கும் தெரியல. அப்போயும் வந்து மழை காலமும் வந்தது. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டில் தூங்குவோம், மழை பெய்யாத போது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தூங்கிட்டுருப்போம். இப்படி தான் இந்த எட்டு மாதமும் போயிட்டு இருந்தது. அப்போது ஒரு நாள் வந்து ஹாலில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது கால் என்னுடைய ரைட் சைடு காலை வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரியான ஒரு காலை பிடிச்சி அப்படியே இழுக்குது. இழுத்தோன்னே நானும் சரி ஒய்ஃபு பக்கத்தில் படுத்திருக்கேன், அந்த பக்கத்தில் வந்து பொண்ணு படுத்திருக்காங்க. மணி ஒரு விடிய ஒரு ரெண்டு மூணு மணி இருக்கும். காலையில் எழுந்து கேட்குறேன், நைட்டு என் காலை பிடிச்சி யார் இழுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லையே நாங்கள்லாம் இழுக்கலையே, தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை நான் கேட்காம விட்டுருக்கலாம். ஆனால் எதுக்காக குறிப்பிட்டு கேட்டேன்னா, என் மிஸ்ஸஸ் படுத்துருக்கிறது என் எனக்கு வந்து லெஃப்ட் சைடில், பட் எனக்கு கால் இழுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில். ஒரு ஆள் கையால் காலை பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அதுக்காக பர்டிகுலராக அவங்கக்கிட்ட கேட்டேன். தெரியல அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, நமக்கு ஏதாவது ஒரு கனவுல அந்த மாதிரி இது வந்துச்சு என்னவோன்னு சொல்லிவிட்டு நான் அதை அப்படியே ஒரு கேஷுவலாக விட்டுட்டேன். அப்புறம் வந்து ஒரு முறை வந்து வீட்டில் ஒய்ஃபில் ஒய்ஃபுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம், ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளாக பேசலை. நான் காலையில் எந்திரிச்சு சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். டெய்லியும் சுவாமிக்கு வந்து அந்த அபிஷேகமெல்லாம் உண்டு, நித்திய பூஜை உண்டு, அபிஷேகம் எல்லாமே வந்து நெய்வேத்தியம் எல்லாமே நம்ம பண்ணுவோம். பாத பூஜையிலேருந்து எல்லாமே ரெகுலராக பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் என்ன பேசிகிட்ருக்காங்கன்னு எனக்கு புரியல. யாரும் சொல்லலை பண்ணலை, எங்களுக்கு சொல்லியிருந்தால் நாங்கள் அதை செஞ்சுருப்போம், இதை செஞ்சுருப்போம், இப்படி பண்ணியிருப்போம், எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்க இப்படிங்கன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஒன்றுமே எனக்கு புரியல. சரி பிடிச்சிட்டு கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இது எதை இது கேட்டு ஏதாவது ஒரு நான் முடிவு பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஃபோர்ஸாக ஒரு கோவத்தில் ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஃபைனலாக வந்து நான் அந்த பூஜையெல்லாம் முடித்து வரும்போது தான் வந்து இந்த மாதிரி அது எப்படி எங்களை ஏமாற்றி வந்து வீட்டில் குடி வைக்கலான்னாங்க. ஏமாற்றி குடி வைக்கலாம்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசு பொண்ணு ஒரு பெண் குழந்தைய விட்டுட்டு இந்த மாதிரி சூசைட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு தெரியாமல் புரோக்கர் வந்து தெரியாமல் எங்களுக்கு குடி வச்சிட்டாரு, ஹவுஸ் ஓனர் எங்களுக்கு சொல்லலை, அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க யாரும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இதில் பேசிகிட்டு இருக்கும்போது இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அப்போ நான் ராயர்கிட்ட வந்து அந்த ஒரு பூஜையை முடிச்சுட்டு அந்த எந்திரிச்சு வர ஒரு டைமிங்கு, அப்போ வந்து அந்த ஒரு தீபாராதனை காமிச்சிட்ருக்கேன். அவங்க அவங்க அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நான் பூஜை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த பர்டிகுலர் டாபிக் போயிட்டுருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தீபாராதனை காட்ட போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் வந்து மந்த்ராலயத்தில் வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு பேர் வந்து சுவாமிக்கு வந்து பால் குடம் எடுத்து அவங்க அவங்க கையால் வந்து அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ம மலேசியாவிலேருந்து முனியாண்டி அண்ணன் அவங்களுடைய சார்பாக, டிமேக்ஸ் சார் அவருடைய சார்பாக வந்து அந்த ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க. அதில் நானும் என் ஒய்ஃபு எல்லாம் கலந்துக்கிட்டோம். அப்போ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் கொடுத்துருந்தாங்க. அந்த தேங்காய் வந்து இன்னும் நான் பூஜையில் வச்சு அதுக்கு வந்து டெய்லி வந்து பூ வச்சு எல்லாமே நம்ம அதுக்குண்டான விஷயம் ஏன்னா மந்திராலயத்துலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். ராயருக்கு வந்து நம்ம பாலாபிஷேகம் பண்ணி அது அது கொண்டு வந்த ஒரு தேங்காய், அதனால் வந்து அது ஒரு ஒரு பாதுகாப்பாக வச்சு வீட்டில் வச்சு நாம் டெய்லி வந்து அதுக்கு தீபாராதனை காமிச்சு பூ வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். இந்த டாபிக் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நான் கரெக்டாக தீபாராதனை காட்டுறேன். நான் எனக்கு நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அந்த ரூமில் போய் தூங்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வந்துகிட்டே இருந்தது குருராஜா. அதுக்கு இன்றைக்கி தான் வந்து ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்கு. அதை பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். ஆனால் அது வந்து பேச முடியாமலே போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த டாப்பிக்கை பற்றி எனக்கு அந்த சிந்தனையை நீங்கள் கொடுத்தீங்க, ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அது உண்மை தான், ப்ரூவ் பண்ணி இப்போ அவங்க பேசிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி தீபாராதனை காட்டும்போது பெருமாள் கிட்டேருந்து ஒரு பூ வருது. அந்த கலச மந்திராலயத்திலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த கலசத்துலேருந்து அந்த தேங்காவிலிருந்து பூ விழுகுது. நான் அவர்கிட்ட என்ன கேட்டுட்டு தீபாராதனை காட்டுறேன்னா, அப்போ இனிமேல் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கலை, நாங்கள் வந்து வேறு வீடு மாற்றி போய்க்கிறோம், நீங்கள் தான் வந்து வேறு வீடு பார்த்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். சரின்னு சொல்கிற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கிட்டே இருந்தும் அந்த கலசத்துலேருந்து வந்து பூ விழுந்தது. உடனே என் ஒய்ஃபை கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு காமிச்சேன். அம்மா, நீ இந்த மாதிரி இந்த டாபிக் பற்றி நீ பேசிகிட்டு இருந்த, நான் வந்து வீடு மாற்றிக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி நான் அவர்கிட்ட நான் கேட்கும்போது சரின்னு சொல்கிற மாதிரியே வந்து கலசத்துலேருந்தே பூ விழுந்துடுது, இது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து நடந்ததுங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க நடந்தது தான், ஆனால் வந்து அதெல்லாம் நாங்கள்லாம் கிளியர் பண்ணிட்டோம், ஹோமம் வளர்த்துன்னு எல்லாம் பண்ணோம் செஞ்சோம். சார் அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஏன் வந்து நீங்கள் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது புரோக்கர் சொல்லியிருப்பாருன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அது இது இப்படியே பேசி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீடு காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். அதுதான் இதில் என்னென்னா, எங்களுக்கு ஆப்போசிட்டில் எங்களுக்கு இந்த தகவல் சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருந்த ஒரு லேடி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து அது எத்தனை நாள் கழிச்சு எப்படி பாருங்கள், எட்டு மாதம் கழிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பல முறை வந்து எங்கள் கூட பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் கூட எங்களுக்கு அந்த மாதிரி அவங்க கேட்கல, சொல்லலை. ஆனால் அந்த எட்டு மாதத்துக்கு அப்புறம் பேசும்போது காலையில் டைமில் இந்த மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்ன விஷயம்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு பெண் வந்து இறந்துருக்கு, அதெல்லாம் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியல, இப்போ நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இது முதையே நான் சொல்லியிருப்பேன், எதாவது ப்ராப்ளம் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. இல்லை உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருப்பீங்களோன்னு நானும் அதை அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டேன். நீங்களும் காலையில் சாயந்தரமெல்லாம் பூஜை பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதனால் சரி ஒரு வேளை வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர்கிட்ட கூப்பிட்டு கேட்டோம், ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பக்கத்துல எல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரிலாம் நடந்தது உண்மை தான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கே வந்து எங்களுக்கு எந்த அந்த எந்த லேடி வந்து ஒரு அந்த நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை சொன்னாங்களோ அதே லேடி தான் நீங்கள் வீடு மாற்றுற ஐடியா இருந்ததுன்னா ஆப்போசிட்டில் வந்து ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு போய் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வந்து எங்கள் மிஸ்ஸஸ் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து அதே தெருவில் ரெண்டு வீடு தள்ளி வந்து எங்களுக்கு குருராஜர் வந்து ஒரு வீடு எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. இது எதுக்காக இங்கே வந்து இதை சில பேர் வந்து நம்பலாம், சில பேர் வந்து நம்பாமலும் போகலாம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, குருராஜரை நம்பி அவர் தான் நம்மளுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை வந்து சரணாகதி பண்ணி அவர் மேலே ஒரு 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 பிரியமான, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பக்தி, ஒரு அன்பு, ஒரு பாசம் வச்சு அவர்கிட்ட நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து டே டு டே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் நம்மளை வந்து ஒரு பொக்கிஷமாக வச்சு பார்த்துட்ருக்கிறார் தெய்வமோ. அந்த மாதிரி அவருடைய பக்தர்களை அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 அது சொல்கிறதுக்கு வா எனக்கு வா வார்த்தைகள் வரலைங்க. அது அந்த விஷயத்தை வந்து அனுபவிக்கும் போது தான் அதனுடைய உண்மையான விஷயம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு புரியும். உடனே வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட ஆப்போசிட்டில் வந்து கேட்டாங்க, ஆமாம் மேலே ஒரு வீடு வந்து காலி இருக்குன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எட்டு மாதமாக வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. பதினோரு வருஷமாக அந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த வீடு வந்து நாங்கள் அந்த எங்களுக்கு தகவல் தெரிஞ்ச மொதல் நாள் தான் வந்து அவங்க வீடே காலி பண்ணுறாங்க. ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து வீடு சும்மாவே பூட்டி பூட்டி வச்சுருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். ஒரு நல்ல ஃபேமிலி இருந்தால் நம்ம விட்டுறலாமே அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தோம். நீங்கள் இருக்க நீங்கள் வர்றதுன்னா, ஏன்னா எதுக்காகன்னா அன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அங்கார அச்சதையெல்லாம் வச்சுருந்தேன். ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு உங்களுடைய அந்த கருப்பு கலர் பொட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி குருராஜா, ஒரு சின்ன ஒரு பொட்டு விஷயத்தில் கூட நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு உங்களுடைய மகிமை இருக்குது அப்படின்ட்டு நான் ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து அவர் பெருமாள் பக்தர், மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போயிட்டுருக்காரு, நீங்களே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி ஒரு நல்ல ஒரு குணமுள்ள ஒரு ஹவுஸ் ஓனர். உடனே நாங்கள் வந்துட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வீடு மாற்றிட்டோம். அந்த வீடு மாற்றுற வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டிலேயே இருக்கல. அங்கே மாமியார் வீடு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே போய் நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு வீடு மாற்றுற வரைக்கும் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். அதாவது நம்மளுக்கு வந்து கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நடந்த விஷயம் அது. இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து எனக்கு அந்த வீட்டில் இருக்கும்போது நடந்த விஷயங்கள். எங்களுக்கு அந்த ஒரு அதாவது தெரிஞ்சதுக்கப்புறம், அதாவது தெரியாத வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டில் இருந்தோம். தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து எங்களால் அந்த வீட்டில் வந்து இருக்க முடியல. இதே ஒரு அனுபவம் எனக்கு தேனியில் இருக்கும்போது நடந்தது. சேம் இதே மாதிரி அனுபவம் தான். அது இன்னும் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் தான் குருராஜாட்ட சொன்னேன், நான் எங்களுக்கு இப்போ போகிற வீடு எல்லாமே எங்களுக்கு இந்த மாதிரி இருக்கே குருராஜா, எங்களுக்கு இனி போகிற வீடாவது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடாக எங்களை அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த இப்போ வந்திருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பக்கத்துலேயே நாங்கள் நினச்ச மாதிரியே நல்லா ஹவுஸ் ஓனர், எந்த தொந்தரவும் இல்லை. இல்லைன்னா எங்களுக்கு ஒரு இப்போ ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அங்கே அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லணும். அப்படி வீட்டில் வந்து மிஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா வந்து ஒரு இரிட்டேட்டிங்லேயே இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு இந்த வீடு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் தெரியாமல் இருக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த ஒரு அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் வருதுங்கிறது காரணமே தெரியாது, ஆனால் பிரச்சனைகள் வரும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த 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 விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஆனால் அதை வந்துட்டு என்னென்னா, காலையிலையும் சாயந்தரமும் அந்த ஒரு மணி சத்தம், அந்த நரசிம்மர் கவச்சம், அதுதான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. குருராஜருடைய அந்த அஷ்டோத்தர மந்திரம், அதுக்குண்டான மகிமை வந்து அளவிட முடியாத மகிமை. அதில் உங்களுக்கு இருக்க எல்லாமே உங்களுக்கு வந்துடுதுங்க. அதில் உங்களுக்கு துர்சக்தியை முதற்கொண்டு உங்களை விரட்டுறதுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குரு ஸ்தோத்திரத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்துடுது. குரு ஸ்தோத்திரத்தை படிங்க, நரசிம்மர் கவச்சம் வீட்டில் வந்து ஒலிக்க விடுங்க. காலையிலையும் சாயந்தரமும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒலிக்க விடுங்க.
அது அது வந்து உங்களை எப்பேற்பட்ட ஒரு துர்சக்தியாக இருந்தாலும் அதிலேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அது ஒன்று தான் வந்து உங்களுக்கு சொல்யூஷன். ஏன்னா எனக்கு இது நடந்த ஒரு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கலாம், பெரியவங்க இருக்கலாம், எல்லாருமே வந்து நம்ம வந்து வேலைக்கு போயிடுவோம். சில நேரம் வந்து வீட்டில் பெரியவங்க இருக்கலாம். அந்த குழந்தைங்க இருக்கும்போது அந்த பெரியவங்க வந்து அந்த குழந்தைங்கள பார்த்துட்ருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து சேஃபர் ஜோனில் இருக்கணும். அப்படிங்கிறம்போது நமக்கு வந்து அந்த குருவினுடைய பக்தி, குருவினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், அந்த இறை சக்தி ஒன்று அந்த வீட்டில் நிறைஞ்சிருந்ததுன்னா மட்டும்தாங்க நம்மளுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் வராமலே இருக்கும். இது என்னுடைய சொந்த அனுபவம். மீண்டும் ஒரு நல்ல அடுத்த பதிவில் சந்திப்போம்.
எந்தன் முற்பிறப்பில் நான் எதுவாய் பிறந்தேனோ, எந்தன் முற்பிறப்பில் நான் எதுவாய் பிறந்தேனோ, எதுவாய் பிறந்து உன் அருகில் இருந்தேனோ.
ஜெய் ஸ்ரீ ராகவேந்திரா. குருவே சரணம்.